இந்த மீன் குழம்பு நம்ம கையிலே கரைச்சி செய்ய போகிறோம். அதனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு சின்ன கொய்யாக்காய் சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த 2 தக்காளி புளி தண்ணியோட நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ரசத்துக்கு கரைக்கிற மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிடுங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா கரைச்சிடுங்க. இப்போ ஒரு உரல் வச்சுக்கலாம். 10 பல்லுக்கு பூண்டு எடுத்து தோல் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து வச்சிருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சிருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அப்படி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம நசுக்கி வச்ச சின்ன வெங்காயம் பூண்டு கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சிருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்குங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். எல்லாமே ஒன்றா சேர்த்து கரைச்சி வச்சிருக்கோம். இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு எண்ணெய் வந்து தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. நான் வந்து 1 கிலோ ஷீலா மீன் வாங்கியிருக்கேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக நம்ம சேர்த்துடலாம். மீன் சேர்த்துட்டு அடுப்பு தீ குறைச்சி வச்சு ஒரு 4 நிமிஷம் மூடி வைக்கலாம். பார்க்கலாம், மீன் நல்லா வெந்திருக்கு பாருங்க. கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. ரொம்ப ஈஸியான மீன் குழம்பு ரெடி.